அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
ஒரு சகோதரி கமெண்டில் பணத்தை கொடுத்துவிட்டு, அதாவது எந்த விதமான ஆதாரங்களும் சாட்சிகளுமின்றி நம்பிக்கை எனும் ஒரே ஒரு வார்த்தையை நம்பி பணத்தை கொடுத்துவிட்டு பின்னர் அவர்கள் பணத்தை எடுக்கவே இல்லை என்று பொய் சத்தியம் கூறுகின்றார்களாம். இதற்கு என்ன செய்வதென்றே விளங்காமல் இருக்கின்றோம். பெருந்தொகையான பணத்தையே நாங்கள் கொடுத்தோம் என்று கூறினார்கள். அதாவது பணத்தை எடுத்தவருடைய அந்த தேவை நிறைவேற்றப்பட்டு விட்டது. நாங்கள் இதனால் பெருந்தொகையான பணத்தை கொடுத்ததால் மிகவும் கஷ்டத்தில் இருக்கின்றோம் என்று கூறியிருந்தார்கள். அந்த சகோதரி மட்டுமல்ல, இன்னும் பலரும் இவ்வாறு ஏமாற்றப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஏமாறக்கூடியவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்களும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றார்கள். அவர் திரும்பவும் எங்களை தேடி வர வேண்டும், இதற்காக ஏதாவது துஆக்களை கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆம், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என இந்த பதிவில் குறிப்பிட்டு இருக்கின்றேன். அதனை கூறுவதற்கு முன்னர் இதனையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதாவது சிலர் இருப்பார்கள், அவர்கள் செய்ததையே திரும்பி செய்யக்கூடியவர்கள். ஆனால் உண்மையான முஹ்மீன்கள் முத்தகீன்கள் யாரென்றால் அவன் அநீதம் இழைக்கப்பட்டால் மன்னிக்க கூடியவனாக இருப்பான். அவனுக்கு சிரமத்தை கொடுத்தால் பொறுமை காப்பான். அவனை வெட்டி வாழ்ந்தால் அவன் சேர்ந்து வாழ்வான். அவனுக்கு கொடுக்காமல் தடுத்தால் இவன் கொடுப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உனக்கு அநீதம் செய்தவனை மன்னித்து விடு என்று கூறியிருக்கின்றார்கள். இங்கு கூற வருவது என்னவென்றால், நீங்கள் மன்னித்தாலே அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். ஒருவரை மன்னிப்பதென்பது உங்களுடைய விருப்பம் கிடையாது, அது கட்டளையாகும். நீ எப்படி நடந்தாலும் என்னிடமிருந்து நலவே வெளிப்படும் என்பதுவே முஹ்மீனுடைய குணமாகும். உங்களுக்கு ஏதாவது கெடுதி நடைபெற்றால் அதில் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கின்றீர்களோ அதை பொறுத்தே நீங்கள் யார் என்று விளங்கிக் கொள்ளப்படுகின்றது. நீங்கள் எதை தீர்மானம் எடுக்கின்றீர்களோ நாளை மறுமை நாளிலும் அல்லாஹ் அதையே தீர்மானமாக கொடுப்பான். பழி வாங்குவதென்று நீங்கள் தீர்மானம் எடுத்தால் நாளை மறுமை நாளில் உங்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் இந்த தீர்மானத்தை எடுத்தால் என்ன நிலையாகும்?
உன்னுடைய பணத்துக்காக நீ உன்னுடைய சகோதரனை மறுத்தால் உன்னுடைய பணம் உனக்கு நரகம். சுவர்க்கமாக மாற வேண்டுமென்றால் இந்த உலகத்தில் எந்த விதமான தீங்கு உனக்கு நடைபெற்றாலும், உன்னுடைய சொத்து சூறையாடப்பட்டு இருந்தாலும் அனைத்துமே தரைமட்டமாக்கப்பட வேண்டும் மன்னிப்பு எனும் வார்த்தையால். மன்னிக்கும் தன்மையை நீ தேர்ந்தெடுத்தாலே நாளைய மறுமை நாளில் அல்லாஹ் உன்னுடைய விஷயத்தில் மன்னிப்பை சேர்த்தெடுப்பான். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் நாங்கள் என்றால், அல்லாஹ்வின் நம்பிக்கையில் வாழக்கூடியவர்கள் நாங்கள் என்றால், எங்களுடைய பாவங்களை, நாங்கள் தொழுகையை விட்டதை, நாங்கள் தவறான காட்சிகளை பார்த்ததை, நாங்கள் தவறான செயற்பாடுகளை செய்ததை, அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவற்றை அல்லாஹ் மன்னிக்க வேண்டுமென்றால் நாம் அவர்களை மன்னிக்க வேண்டும். அதாவது மன்னிப்பை வழங்கினால் அந்த உறவு சீர்திருத்தப்பட வேண்டும். இதனையே அல்லாஹ் விரும்புகின்றான். முன்னால் இருந்ததை விடவும் மேன்மையாக்கப்பட வேண்டும். இல்லை இல்லை, என்னுடைய கொடியில் கை வைத்து விட்டான் அல்லது சொத்தில் கை வைத்து விட்டான், அவன் செய்த பாவத்தை மன்னிக்கவே இயலாது. அப்படி என்றொரு விஷயமே உலகத்தில் கிடையாது. அல்லாஹ் கூறுகின்றான் மன்னிக்க வேண்டும் என்று. நீங்கள் இல்லை, நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று நினைத்தால் அது எவ்வாறு இருக்கும் என்றால் நீங்களே பெரியவன் என்று நினைப்பதாக இருக்கும். அப்போது அல்லாஹ், சற்று சிந்தியுங்கள் சகோதர சகோதரிகளே, மன்னிக்க மாட்டேன் என்று நினைப்பதும் பெருமையாகும். கடுகளவேனும் பெருமை ஏற்பட்டால் அவர் சுவனம் நுழையவே மாட்டார்கள். இந்த உலகத்தில் எதுவுமே உனக்கானது கிடையாது, வேறொருவர் எடுத்துக்கொள்வதற்கு. எல்லாம் அல்லாஹ்வுக்குரியது. நீங்கள் எந்த செயலை தேர்ந்தெடுக்கின்றீர்களோ நாளைய மறுமையில் அல்லாஹ் அதே செயலை தேர்ந்தெடுப்பான் உங்கள் மீது. அதாவது அநீதம் இழைக்கப்பட்டு விட்டால் அவர்களை மன்னிப்பதே அவர்களுக்கு வழங்கக்கூடிய பெரிய தண்டனையாகும். அவர்களிடம் வீரத்தை காண்பிப்பது இல்லை. தண்டனை என்பது அவர்கள் உணர வேண்டும், அவர்கள் உங்களுக்கு செய்தது தவறு என்று. இதற்காக மன்னித்து அவர்களுடன் சேர்ந்து வாழுங்கள். இன்றைய காலத்தில் வெறுமனே பணத்துக்காக குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது குடும்பங்களுடன் பகையை வைத்துக்கொண்டு பகையை வளர்த்து கொண்டே இருந்தால் ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மென்மையானவர் அல்ல. நீங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட மென்மையானவர்கள் அல்ல.
அவர்களே தங்கள் விஷயங்களின் பக்கம் விளைவிக்கப்பட்டதால் மன்னித்து இருக்கின்றார்கள் என்றால் அவர்களும் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பை தேடினார்கள். நானும் மன்னிப்பை தேட வேண்டுமென்றால் மன்னித்து விடுங்கள். மன்னிக்க மாட்டேன் என்று பெருமை காட்டிக் கொண்டிருந்தால் நாம் பேசவே மாட்டோம். நாம் அவர்களிடம் சேர மாட்டோம். அவர் பேசட்டும், அவன் பேசினால் நான் பேசுகின்றேன். இவ்வாறு பெருமை பேசிக்கொண்டே இருந்தால் இதே விஷயத்தை நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எதிர்பாருங்கள். சகோதர சகோதரிகளே, அந்த சகோதரி கேட்டு இருந்தார்கள் அவர்கள் மீண்டும் எங்களிடமே வர வேண்டும் என்று, அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று. அதற்கான பதிலை இப்போது கூறுகின்றேன். சூரத்துல் வாக்கியாவை தினமும் இரவு நேரத்தில் தொடர்ச்சியாக எந்த நாளும் ஓதி வாருங்கள். இதுவே ரிஸ்க், அதாவது உண்மையான வசதியினை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வழியாகும். இதனை உறுதியான ஈமானுடன் ஓத வேண்டும். அநீதம் செய்தவனை அல்லாஹ் பார்த்து கொள்வான். அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுங்கள். அல்லாஹ் போதுமானவன். அடுத்த விடயமாக துஆவுல் மஷூர்.
اللهم أنت حسبي في من ظلمني وأنت نصري على من عاداني. اللهم أنت حسبي في من ظلمني وأنت نصري على من عاداني.
இதனுடைய பொருள் என்னவென்றால், யாரால் எனக்கு துன்பம் ஏற்பட்டதோ அவரிடம் இருந்து என்னை நீ காப்பாற்ற போதுமானவன் நீயே. எனக்கு எதிரானவர்களை எதிர்த்து நீயே உதவியாளனாக இருக்கின்றாய். எனவே இந்த துஆவினையும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக யா முஜீப் எனும் அல்லாஹ்வின் அழகிய ஒரு திருநாமம். இதனை நூறு முறை தினமும் காலையிலும் மாலையிலும் ஓதிக்கொள்ளுங்கள். இது இறைவனிடம் நீங்கள் கேட்கும் துஆக்களுக்கு பதிலினை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு மகத்தான அமலாக காணப்படுகின்றது. எனவே சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது. உங்களுக்கு வழங்கப்பட்டவைகளும் கூட. எதனை நீங்கள் இழந்தீர்களோ அதனையும் விட சிறந்ததொன்றை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி வைப்பான். பொறுமையுடன் இருங்கள். நிச்சயமாக பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். மேலும் பொறுமையாளர்களுக்கு நற்கூலி உண்டு. வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்ற கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.